அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே ஒரு கிரகம் தான் இருக்கும் வீட்டிலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஆனால் சனி பகவான் அந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதோடு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார், பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். ஆக சனி பகவான் தான் இருக்கின்ற வீட்டிலிருந்து மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் மற்றும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். அந்த வகையிலே ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார், லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார் மற்றும் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். ஆக சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அந்த இடத்தினுடைய பலாபலன்கள் பாதிக்கப்படும் என்பதாகும். லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த எட்டாம் இடம் என்ற தீயஸ்தானம் கொடுக்கக்கூடிய ஆயுள் பலம், காரிய தடை, அவமானம் ஆகிய பலாபலன்கள் எல்லாம் இந்த சனியின் பார்வையினாலே பாதிக்கப்படும். மேலும் அந்த சனி பகவான் லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே உள்ள அந்த சனி பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பதும் தீயஸ்தானமாகும். அது நோய், விரயம், அயன சயன சுகபோகம், அதிகமான தூக்கம், வெளியூர் பயணம் ஆகியவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு நோய் வராது, அயன சயன சுகபோகம் பாதிக்கப்படும், அவருக்கு விரயங்கள் அதிகமாக இருக்காது, விரயங்கள் பாதிக்கப்படும். மேலும் அவர் வெளிநாடு சென்று வரக்கூடியதிலே நன்மைகள் கிடைக்காது, நன்மையான வெளிநாட்டு பயணம் பாதிக்கப்படும். மேலும் அந்த சனி பகவான் லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே உள்ள அந்த சனி பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த மூன்றாம் இடம் என்பது தைரியம், உற்சாகம், இளைய சகோதரம் மற்றும் கேள்வி ஞானம், காது கேட்கக்கூடிய கேள்வி பயம் பலம். ஆக மூன்றாம் இடத்தை சனி பகவான் லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே உள்ளவன் பார்ப்பதனாலே தைரியம் கெடும், இளைய சகோதரம் பாதிக்கப்படும் மற்றும் கேள்வி ஞானம் பாதிக்கப்படும். இவ்வாறாக லக்னத்திற்கு ஆறு உள்ள சனி பகவான் மூன்று பன்னிரெண்டு எட்டு பனிரெண்டு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த பலன்.